மந்தர மென் குவடார் தனங்களில் ஆரமழுந்திடவே மணம் பெரு சந்தன குங்கும சேருடன் பனி நீர்கள் கலந்திடுவார் முகம் சரி மஞ்சுரையும் குழலார் தலங்கையில் வாழ்விழி செங்கழு நீர் ததும்பிய கொந்தளோலை வஞ்சுழலும் செவியார் முழங்கிடை வாட நடம் புரிவார் மருந்திடு விஞ்சையர் கொஞ்சிடுவார் இளங்குயில் மோகன வஞ்சியர் போல பெற வந்தவர் எந்த முடி அறிந்தவர் போல இருந்ததனா மயங்கிட சொல் கூறி சுந்தர வங்கணமாய் நெருங்கி வாரும் எனும்படியாலகம் கொடு பண்டரதம் கொள வேணும் என்ற சேம வளந்தொரு தேன் அருந்திட துன்று புனங்கையின் மீது கண்டவரோடு விளைந்துமே கூடியில் ஒரு மங்கையோரால் துன்பமுழங்கழி நோய் சிரங்கொடு சீர்புழுவும் தலமோடரங்கி உள்குவடன் கவிழோடிழந்தனி சூளை மிகுந்திடவே பண்புட கொஞ்சிய மல்பதி புகுந்துயர் ஆழிவிழும் பரிசீர் பதம் பெரு விஞ்சை தார உயர் ஆழியும் படிசீர் பதம் பெரு விஞ்சை தார அந்தர தொந்திமியோடுடல் கணநாதர் புகழ்ந்திட வேத விஞ்சி இந்திர சந்திர சூரியன் கவிவாழ தவம் புலியோன் பதஞ்சலி அம்புயனம் திருமாலொழிந்தியர் வாணி அகங்கவளோடருந்தவர் தங்கள் மாதர் அம்பரரும் பயரோடு நந்திகள் மாவுலகர் புலியோர்கள் மங்கை அம்புவி மங்கையரோடு அருந்ததி மாத புகழ்ந்திடவே நடூரி அம்புய செம்பர மாடகம் சிவகாமதமும் தரியாள் பயந்தருள் கந்தவே சவுந்தரியாள் பயந்தருள் தந்த வேளே சிவகாம சவுந்தரியாள் பயந்தருள் தந்த வேளே திந்திமி திந்திமி தோதி தந்தன தந்தன நாதனந்தன் தான தனந்தன நாயெனும் செந்தமிழ் சங்குடனே முழங்க சுரார்கள் திறம் பொடியாவிடும் செயல் கண்டவேலா. செந்தினையில் புனமே குறிஞ்சியில் வாழும் இளம் கொடியாள் பதங்கள் வந்து வணங்கினே முகம் பெரு தாழழகங்களில் மேலுடன் பொனி செம்பொனி நம்பல மேலகம் பிரகார சமந்திரமீதமர்ந்தருள் தம்பிரானே. செம்பொனி நம்பல மேலகம் பிரகார சமந்திரமீதமர்ந்தருள் தம்பிரானே. பிரகார சமந்திரமீதமர்ந்தருள் தம்பிரானே. தம்பிரானே. செந்தினையின் புனமே குறிஞ்சியில் வாழும் இளம் கொடியாள் பதங்கள் வந்து வணங்கினே முகம் பெரு தாழழகங்களில் ஏருடன் புவி செம்பொனிடம் பரமேலகம் பிரகாரத மந்திரமே அமர்ந்தருள் தம்பிரானே. பிரகாரத மந்திரமே தமர்ந்தருள் தம்பிரானே. பிரகாரத மந்திரமே தமர்ந்தருள் தம்பிரானே.
செம்பொனின் அம்பலமேலகம் பிரகார சமந்திரமீதமர்ந்தருள் தம்பிரானே.
மந்தரம் என் குவடு ஆர் தனங்களில் ஆரம் அழுந்திடவே மணம் பெரு சந்தன குங்கும சேருடன் பனி நீர்கள் கலந்திடுவார். மந்தரம் என்று சொல்லப்பட்ட மலை போன்ற மார்பகங்களிலே கழுத்தில் அணிந்துள்ள பொன்மாலை அழுந்தி கிடக்க நறுமணம் கொண்ட சந்தனம் செஞ்சாந்து இவற்றின் கலவைச் சேருடன் பன்னீர்களை கலந்து பூசி வைப்பவர்கள். முகம் சசி மஞ்சு உறையும் குழலார் சரம் கயல் வாழ்விழி செங்கழுநீர் ததும்பிய கொந்தள ஓலை வன் சுடலும் செவியார். சந்திரன் போன்ற முகத்தை உடையவர்கள், மேகம் போன்ற கூந்தலை உடையவர்கள், அம்பு கயல் மீன் வாழ் இவைகளைப் போன்ற கண்கள், செங்கழு நீர் மலர் நிரம்ப வைத்துள்ள கூந்தல், காதணியாகிய ஓலை சுருள் விளங்கும் நன்றாக சுருண்டுள்ள காதுகளை உடையவர்கள்.
நுடங்கு இடை வாட நடம் புரிவார் மருந்திடு விஞ்சையர் கொஞ்சிடுவார் இளம் குயில் மோகன வஞ்சியர் போல். துவழ்கின்ற எடை வாடும்படி நடனம் செய்பவர்கள், வசிய மருந்தை இடும் மாய வித்தைக்காரர்கள், கொஞ்சுபவர், இளம் குயில் போல்பவர், காமம் மயக்கம் தரவல்ல வஞ்சி கொடி போல்பவர். அகம் பெற வந்தவர் எந்த ஊர் நீர் அறிந்தவர் போல இருந்தது என மயங்கிட இன்சொல் கூறி சுந்தர வங்கணமாய் நெருங்கி நீர் வாரும் எனும்படி ஆல அகம் கொடு பண் சரசும் கொள வேணும் என்று தமது வீட்டை அணைந்து வந்தவர்களை நீர் அந்த ஊரைச் சேர்ந்தவர், முன்பே பழக்கமுள்ளவர் போல இருக்கின்றதே என்றெல்லாம் பேசி காமமயக்கம் வரும்படி இனிய சொற்களை பேசி அழகாக உற்ற நேசத்துடன் அருகில் வந்து வரவேற்று வீட்டுக்குள்ளே அழைத்து தமது இசைப்பாட்டால் காமசேஷ்டைகள் உண்டாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் சேம வளம் துரு தேன் அருந்திட துன்று பொன் அங்கையின் மீது கண்டு அவரோடு விழைந்துமே கூடி இன்புறும் அங்கையோரால் வந்தவருடைய செல்வம் என்கின்ற வளம் செறிந்த தேனை உண்ணும் பொருட்டு பொருளை கவர கிட்டிய பொன்னை உள்ளங்கை மேல் கண்டவுடன் அவருடன் விருப்பம் காட்டி சேர்ந்து இன்பம் அடைகின்ற வெளி மாதர்களால் துன்பம் முடங்கு அடி நோய் சிரம் கொடு சீ புழுவும் ஜலம் ஓடு இறங்கிய புண் குடவன் கடியோடு இளம் சனி சூலை மிகுந்திடவே. துயரமும் முடக்குவாதம் முதலிய உடலை அழிக்கும் நோய்களும் சிரங்குடன் சீயும் புழுவும் நீரும் ஒழுகுகின்ற புண்கள் குட உண்ணியால் ஏற்பட்ட விஷக்கடியுடன் இளமையில் வந்த ஜன்னி நோய் சூலை நோய் இவையெல்லாம் பெருகிடவே பரந்து உடல் துஞ்சிய மண் பதியே புகும் துயர் ஆழி விடும்படி சீர் பதம்பெரு வெஞ்சை தாராய். பறந்து போய் உடல் அழிவுற்று யமன் ஊரிலே புகும் துன்பக்கடலில் நான் கடக்கும்படி உனது சீரான திருவடிகளைப் பெற வல்ல மந்திரத்தை தந்தருளுக. அந்தர துந்துமியோடு உடன் கணநாதர் புகழ்ந்திட வேத விஞ்சையர் இந்திர சந்திரர் சூரியன் கவிவாணர் தவம் புலியோர் பதஞ்சலி அம்புயன் அம் திருமாலோடு இந்திரை வாணி அணங்கு அவளோடு. ஆகாயத்திலே ஒலிக்கும் துந்துமி என்னும் பேரிகையோடு கணநாதர்கள் புகழ வேதத்தில் வல்லவர்கள் இந்திரன் சந்திரன் சூரியன் புலவர்கள் தபசிகள் வியாக்கிரபாதர் பதஞ்சலி பிரமன் அழகிய திருமால் மற்றும் லக்ஷ்மி சரஸ்வதி தேவியுடன் அருந்தவர் தங்கள் மாதர் அம்பர ரம்பையரோடு உடன் திகழ் மா உரகன் புவியோர்கள் மங்கையர் அம் புவி மங்கையரோடு அருந்ததி மாதவர் புகழ்ந்திடவே. அரிய தவ முனிவர்களின் மனைவிகள் விண்ணுலகிலே உள்ள ரம்பை முதலான தேவ மாதர்களுடன் விளங்கும் சிறப்புடைய நாகலோக மாதர்களும் அழகிய மண்ணுலக மாதர்களும் அருந்ததி ஆகிய மாதர்களும் புகழ்ந்திடவே நடம்புரி அம் புய செம் பதர் மாடு அகம் சிவகாம சுந்தரியாள் பயந்து அருள் கந்த வேளே. நடனம் புரிகின்ற தாமரை ஒத்த செவ்விய திருவடியுடைய சிவபெருமானது பக்கத்திலும் உள்ளத்திலும் உள்ள சிவகாம சுந்தரியாள் உமாதேவி பெற்ற கந்தவேளே.
திந்திமி திந்திமி தோதி மிந்திமி தீத தீதிந்தி த தீதி திந்திமி தந்தன தந்தன தா தனந்தன தான தனந்தன நா எனும் பறை செம் தவில் சங்குடனே முழங்க அசுரார்கள் சிரம் பொடியாய்விடும் செயல் கண்ட வேலா. திந்திமி என்ற ஓசையுடன் ஒலிக்கும் பறைகளும் செவ்விய மேள வகைகளும் சங்குடன் முழங்க அவருடைய தலைகள் பொடியாகும்படி செயலை செய்த வேலாயுதனே. செம் திணையின் புனர்ஏர் குறிஞ்சியில் வாழும் இளம் கொடியான பதங்களில் வந்து வணங்கி நினே முகம் பெரு தாழ் அழகா. செம் திணைப்புனம் இருந்த அழகிய மலைநில ஊராகிய வள்ளிமலையிலே வாழ்கின்ற இளமை வாய்ந்த கொடி போன்ற வள்ளிநாயகியின் பாதங்களிலே வந்து வணங்கி நின்று அவளது திருமுக தரிசனத்தை பெற்ற திருவடி அழகனே. அம்கையின் வேலுடன் புவிசெம் பொன்னின் அம்பலம் மேல் அகம் பிரகார சமந்திர மீது அமர்ந்து அருள் தம்பிரானே. அழகிய கையில் வேலாயுதத்துடன் பூமியில் தில்லையிலே செம்பொனம்பலத்திலே உள்ள பிரகாரங்களோடு கூடிய திருக்கோவிலில் வீற்றிருந்து அருளும் தம்பிரானே. உடல் அழிவுற்று யமன் ஊரில் புகும் துன்பக் கடலை நான் கடக்கும்படி உனது சீரான திருவடியை பெற வல்ல மந்திரத்தை தந்தருளுக.